அண்ணன் ஓ இ சங்கர் அவர்கள் இப்பொழுது அண்ணன் குறித்து நினைவேந்தல் உரையாற்றுவார்.
ஜெய்பீம். புதிய புரட்சி கழகத்தின் செம்மார்ந்த வீர வணக்கத்தை எங்களுடைய மண்ணுரிமை போராளி மாவீரன் பூவை மூர்த்தியுடைய அன்பு தம்பி, இந்த மக்களின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு களமாடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்னுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு அண்ணனுடைய நினைவு நாளில் பல்வேறு தலைவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள், பல்வேறு சமூக மக்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கின்ற போது அண்ணன் மிக பெரும் புரட்சியை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார் என்பதை இதை பார்க்கின்ற போது தெரிகின்றது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, வருகை தந்திருக்கின்றார்களே, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோடு தோளுக்கு தோள் நின்று உழைத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடைவருக்கு பிறகு இந்த மண்ணில, பொத்தூர் மண்ணில சிறப்பாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய திருவுருவ சிலையை திறந்து இந்த மிக பெரும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கின்ற அருமை சகோதரி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இங்கு வருகை தந்த போதெல்லாம் பல்வேறு தலைவர்களை பார்த்தேன். உண்மையாகவே இந்த மண்ணில் மிக பெரும் போராளியாக போராடிய நம்முடைய மாவீரன் பூவை மூர்த்தியருடைய அன்பு இளவலாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தார் என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்னா களமாடியவர்கள், பூவை மூர்த்தியுடைய பள்ளியிலே படித்தவர்கள். அந்த பள்ளியிலே மிக பெரும் வீரனாக போராடியவர் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய நினைவு நாளை கொண்டாடப்படுகின்றது. மிக பெரும் தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே களமாடி இருக்கின்றார்கள். அத்தனை தலைவர்களுக்கும் இந்த பெருமை கிடைத்ததா என்றால் இல்லை. ஆனாலும் கூட பூவை மூர்த்தியாரோடு களமாடிய தலைவர்கள் எல்லாம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய வரலாறை இங்கே பறைசாற்றியிருக்கின்றார்கள். அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இந்த நாட்டில் அரசியல் கொலை செய்தார்கள். எதற்காக? இந்த நாட்டில் மிக பெரும் விழிப்புணர்வை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். நாம் இந்த மக்களின் முதுகிலே சவாரி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மக்கள் சற்று நேரம் இறங்கி அவர் மீது நம் சவாரி செய்து விட்டால் எங்கே நிரந்தரமாக நம்மை சவாரி செய்வார்கள் என்கின்ற அடிப்படையில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இன்றைக்கு அரசியல் கொலை செய்திருக்கின்றார்கள். அப்படிதான் மூர்த்தி அண்ணனை அழைத்தார்கள், ஆம்ஸ்ட்ராங்கனை அழைத்தார்கள். இன்றைக்கு இந்த சமூக மக்கள் விடுதலைக்காக உழைக்கின்ற அத்தனை தலைவர்களும் அரசியல் கொலை செய்கின்றார்கள். உஷாராக தெளிவாக இருந்து களமாட வேண்டும். என்றைக்கு பூவை மூர்த்தியாருக்கு பிறகு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொத்தூரிலே இன்றைக்கு புதைத்திருக்கின்றோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அரசு அதிகாரிகள், அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை புதைக்கவில்லை, மாறாக விதைத்து இருக்கின்றோம். பல லட்சம் ஆம்ஸ்ட்ராங் இந்த மண்ணிலே உருவெடுப்பார்கள். ஜெய்பீம்.
தலைவனே வீரனே.